மத்தேயு புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். இதுதான் சரியான சத்தியம். இன்றைக்கு நம்ம ஈஸியா அறிக்கை பண்ணிடுவோம், ஏன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் நம்மளை அடிக்கிறது இல்லை. கத்திய கழுத்துல வச்சு அறிக்கை செய்யும் பொழுதுதான் இந்த வசனத்தின் உண்மை கூற்று வெளிப்படும். மனுஷன் முன்பாக என்னை ஒருவன் அறிக்கை பண்ணினால், கத்தியை வச்சு கேட்கும்போது தெரியும், இயேசு கிறிஸ்து உன்னுடைய இரட்சகரா, நீ நம்புகிறாயா? நம்புகிறேன்னு சொன்ன போதும் அப்படியே அறுத்துருவாங்க. பக்கத்துல பல பேர் அறுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப உங்க டர்ன், தம்பி நீங்க சொல்லுங்க, நான் நம்பவில்லை. மனசுக்குள்ள ஆண்டவரே மன்னிச்சிருங்க, ஆண்டவரே மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, நான் உங்களை தான் நம்புறேன், நம்பவில்லை. அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்தையும் வாயில தப்பு பண்ணிட்டு உள்ளுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? மன்னிப்பு கேட்கறது. எப்படி இருக்கு? கர்த்தருக்காக ஜீவனை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை இல்லாவிட்டால் ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் அவனை பரலோகத்துக்கு முன்பதாக நானும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? மறுதலிக்க வேண்டியிருக்கிறது. ஆண்டவர் அங்க மனசுக்குள்ள மட்டும் சொல்லிக்குவார் போல, மேல போய் இவனை பரலோகத்துக்கு ஆஹ் மனசுக்குள்ள அங்க பரிமாறிடுவார், அனுப்பிடாதீங்க ஆண்டவரே, சும்மா பேச்சுக்கு சொல்றேன், வாயில பரலோகத்துக்கு அனுப்புங்கள். பிதாவுக்கு மெசேஜ் அனுப்பிட்டார் இந்த பக்கம், என்னை அப்படித்தான் ஏமாத்தினான், அதனால நீங்க அந்த மாதிரி தான். அப்புறம் அங்க கொண்டு போய் நரகத்துக்கு நம்மள போகும்போது நீங்க தானே பரலோகத்துக்கு அனுப்புங்கள்னு வாயை திறந்து சொன்னீங்க, ஆனா மனசுக்குள்ள வேற சொல்லிட்டேன் மகனே, நீ போய்க்க பிளீஸ். இது விளையாட்டல்ல. கர்த்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தையை பயன்படுத்துகிறார். முப்பத்தி நாலு இதிலிருந்து ஒரு முக்கியமான சத்தியம் வெளிப்படுகிறது. பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னுடைய சத்தியத்தை எடுத்துக்கொண்டு போய் பேசுனீங்கன்னா அங்கு உங்களுக்கு எல்லா இடத்துலயும் சமாதானம் வரும்னு நினைக்காதீங்க. என்ன வரும்? ஆமா, இன்னைக்கு ஏன் வர்றதில்ல? ஒண்ணு எல்லாருமே கிறிஸ்தவங்களா இருக்கிறாங்க பிரதர், அதனால வர்றதில்ல. இல்ல, நாம இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை கொண்டு போய் என்ன செய்யல, பேச வேண்டிய பிரகாரமே பேசவில்லை. இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தின் பிரகாரம் ஒருத்தர் போய் நின்னார்னா அவர் போலீஸா இருக்க முடியாது, வக்கீலா கூட இருக்க முடியாது. சில சமயம் திடீர்னு கொலகாரன் ஒருவன் வருகிறான், போலீஸுக்கு லஞ்சம் கொடுக்குறான், அல்லது வக்கீலுக்கே வந்து நான் தாங்க என் பொண்டாட்டியை கொன்னுட்டேன், பாவ், அப்புறம் எப்படியா என்னை காப்பாத்தி விட்டுறீங்க, ஓகே எவ்வளவு தருவ, இந்த எந்த வேலையும் நீங்க செய்ய முடியாது. கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க போயிருவீங்க. ஏமாற்றுத்தனம் இல்லாத ஒரு வேலையை செய்யணும்னா எவ்வளவு கஷ்டம். அப்படியே ஸ்ட்ரகிள் ஆயிட்டே இருக்கணும். நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் மன உளைச்சல்ல தான் இருக்கணும். அப்ப சில இடங்கள்ல உண்மையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும், சொல்லி ஆக வேண்டும், உங்களை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. நான் சமீபத்துல இந்த ஒரு ஸ்கூல்ல நடந்த சம்பவத்தை வீடியோவை வெளியிட்டிருந்தேன். நாலஞ்சு ஸ்கூல்ல அதை ஒளிபரப்பு செய்தாங்க. அதிலிருந்து ஒரு டீச்சர் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. பிரதர், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு இடத்துல வேலை பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ரெண்டு மூணு பேர் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல ஒரு ஆசிரியர் அனுப்பியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். கடைசியில பார்த்தா போலீஸ்காரங்க வந்தாங்க, அந்த நபரை கொண்டு போய் வழக்கு அது இதுன்னு எல்லாம் பண்ணாங்க. என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. வேற எதுவுமே பேசல, என்னைய வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்ப நான் எங்க வீட்டுல பேசிட்டு இருந்தேன், இதையே ஒரு பெரிய பிரச்சனையா பண்ணணும் ஏன் நம்ம அந்த அளவுக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் இதையும் பார்க்க வேண்டும். இது போன்று தைரியமா ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் ஆசிரியர் கொடுக்குறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா வழக்கு நடக்குது, அடுத்து இவரை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. போலீஸ்காரங்க என்ன பண்ணணும், அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இதையும் கூர்ந்து கவனிக்கணும். ஒருவர் தைரியமாய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருன்னா அடுத்து அவருக்கு என்ன நேர்ந்ததுன்னு இந்த அரசாங்கம் என்ன செய்யணும், பார்க்கணுமா வேணாமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவருக்கு வேலையே கிடைக்கல, அந்த அளவுக்கு பிரச்சனை. என் குடும்பத்தையே நடத்த முடியாத சூழலில் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் கிறிஸ்தவரும் கிடையாது. ஒரு கிறிஸ்டியன் இந்த மாதிரி உண்மைக்காக நின்னா போதும், இந்த மாதிரி உபத்திரவத்தை சந்திக்க வேண்டி வரும். நாம எங்கெல்லாம் நிக்கலையோ, கர்த்தருடைய சத்தியத்தை போதிக்கலையோ, நமக்கு எதுவுமே வர்றதில்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், இந்த பூமியில சமாதானத்தை அப்படியே எல்லாத்துக்கும் கொடுக்க வந்தேன்னு நினைக்காதீங்க. ஏன் சத்தியத்தை பேசினா அங்க என்ன வராது? சமாதானம் வராது. ஏன்னா சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் சிலர். ஆகவேதான் பட்டயம் தானாக வந்து விடுகிறது. இங்கு ஒருத்தர் ஒரு சத்தியத்துக்காக நின்னாரு, அங்கு பட்டயம் வருகிறது, அவர் வேலையை விட்டு அனுப்பப்படுகிறார். சின்ன உதாரணம் தான். ஆண்டவர் ரொம்ப அழகா இருக்கிறார். ஏன் மகனுக்கும் தகப்பனுக்குமே அங்கு பிரிவினை உண்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. குடும்பத்துல ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குங்கிறாரு. ஏன்னா ஒருவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, தப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கு மனைவி சத்தியத்துக்கு நிக்கிறாங்க, அல்லது கணவன் சத்தியத்துக்கு நிற்கும் பொழுது மனைவி தவறு செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவர் சொல்லுகிறார், இதை நம்ம செய்ய வேண்டாம்ப்பா, தப்புன்னு சொல்றாரு. லஞ்சம் வாங்க வேண்டாம்ப்பா, நம்ம எதுக்குப்பா மற்றவங்களுடைய காசு நமக்கு எதுக்கு? மனைவி பொறுக்க முடியல, அவங்க கர்த்தரை அறியாதவர்கள், இதை நீ செஞ்சுதான் ஆகணும்னு நிற்கும் பொழுது அவங்களுக்குள்ள எப்பயுமே சண்டை வருது. கிறிஸ்துவுக்காக வரும் பொழுது இப்படி சில இடங்கள்ல சண்டை வந்துதான் ஆகும், அது நல்லதுங்கிற நானே அந்த பட்டயத்தை என்ன செய்யறேன், அனுப்புகிறேன் அப்படின்னா அவர் நேரடியா வந்து பட்டயத்தை அல்ல, அவருடைய வசனம் அதை உருவாக்குகிறது. அதுக்காக வக்கீல் எல்லாம் தப்பு பண்றாங்க, போலீஸ் எல்லாம் தப்பு பண்றாங்க, அரசியல்வாதிகள் எல்லாம் தப்பு பண்றாங்கன்னு நம்ம சொல்லல. அதன் ஊடாக கூட கர்த்தருக்காக நிற்க முடியும். கொஞ்சம் கடினமான ஏரியா அது, அவ்வளவு. நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்தாலும் கர்த்தருக்காக என்ன செய்யுங்க, நில்லுங்க. உபத்திரவத்தை பத்தி கவலைப்படாதீங்க.